கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம என்ன வேத வசனம் குறித்து பார்க்க போறோம்னா, யோவான் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். இந்த பகுதி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். கானாவூர் கல்யாணம். கல்யாணம்னாலே நம்ம இந்த நாள் கல்யாணத்துல பாயசத்தை அதிகமா எதிர்பார்ப்போம். ஆனா இயேசு வாழ்ந்த காலத்துலலாம் திராட்சரசத்தை தான் அதிகமா ஸ்பெஷலா நினைப்பாங்க. அப்போ அந்த கல்யாண வீட்டுல திராட்சரசம் குறைந்து போயிடுச்சுன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த வசனத்துல என்ன போடப்பட்டிருக்குன்னா, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இதுல இருந்து நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில என்ன சொல்றாரோ அதன்படி செய்ய நம்ம கற்றுக்கொள்ளணும். நம்ம செய்யறோமா? நம்ம என்ன செய்வோம் தெரியுமா? கொஞ்சம் செய்வோம், கொஞ்சம் செய்ய மாட்டோம். ஆத்துல ஒரு கால், சேத்துல ஒரு கால், இப்படி வச்சுட்டு தான் நம்ம வாழ்க்கைய நாட்களை ஓட்டி கொண்டு இருக்கிறோம். ஆண்டவர் அதையும் என் பிள்ளை பாவம், என் பிள்ளை பாவம் அப்படின்னு ஒரு கிரேஸ் பீரியட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆண்டவர் நம்ம பக்கமா இருக்காரு, நமக்கு ஃபேவரபிளா இருக்காரு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்படித்தானே? அன்னைக்கு வெளில அப்படித்தானே நினைச்சுக்கிட்டு இருக்கோம். பிரியமானவர்களே, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்க. அந்த வேலைக்காரன் அதன்படி செஞ்சான். பந்தி விசாரிப்புக்காரன் அதன்படி பந்தி விசாரிச்சான். நம்ம செய்யறோமா? அதுக்கு 100 கருத்து சொல்லுவோம். ஆண்டவரே அது இல்ல ஆண்டவரே, ஆண்டவரே இது இல்ல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம மனசுல என்னெல்லாம் தோணுதோ அதை சொல்லுவோம். ஆண்டவர் ஒண்ணு சொன்னார்னா அதுக்கு பதிலுக்கு நம்ம பல ஆலோசனை நம்ம ஆண்டவருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இல்ல ஆண்டவர். பிள்ளை, தேவனுடைய பிள்ளைங்களே, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதுபடி செய்ய கற்றுக்கொள்ளுங்க. வாழ்க்கையில பெரிய உயரத்துக்கு ஆண்டவர் உங்களை கொண்டு செல்லுவார். மொர்தெகாய் ஒரே வீட்டுல இருந்த காலத்திலையும் மொர்தெகாய் என்ன சொல்றாரோ அதன்படிதான் எஸ்தர் கேட்டு நடந்து வந்தா. ஆனா அங்க அரண்மனைக்கு போன போதும் எழுதப்பட்டிருக்கிறது, மொர்தெகாய் என்ன சொன்னானோ அது சொற்படி அப்படியே கேட்டு நடந்தாள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. அதனாலதான் அந்த யூத குலமே மீட்கப்பட்டது. ஆம் பிரியமானவர்களே, பல காரியங்கள் நம்ம வாழ்க்கையில நன்மையாய் முடியணும்னா ஆண்டவர் நமக்கு என்ன சொல்கிறாரோ, நமக்கு போதகர்கள் என்ன சொல்கிறார்களோ அதன்படி நம்ம அப்படியே கேட்டு நடக்கணும். அந்நேரம் கசப்பாத்தான் இருக்கும், ஆனா முடிவில் அது ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும். யூத குலத்தை மீட்டெடுக்கக்கூடிய பெரிய ஒரு ஆயுதமா ஆண்டவர் எஸ்தரை பயன்படுத்தினாரு, மொர்தெகாய் பயன்படுத்தினாரு. அந்த ஆண்டவர் நம்மளையும் பயன்படுத்துவார். ஆமென். அந்த இயேசுவை நம்புங்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள், விசுவாசியுங்கள். கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.